அனைவருக்கும் வணக்கம். ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி என்பது ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து மற்றும் கோவில்களின் சிறப்புகளை வெளியிடும் ஒரு சேனல். பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். கன்னி ராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விகாரி வருடம் சித்திரை மாதம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை உள்ள காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். கிரக மாறுதல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் மூன்றாம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கும், பதிமூன்றாம் தேதி புதன் மேஷ ராசிக்கும், இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய் மிதுன ராசிக்கும், இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் மேஷ ராசிக்கும், இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் ரிஷப ராசிக்கும் இடம்பெறுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் கிரக நிலைகள் மூலம் உங்களின் பலாபலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதன் புதன் மாத ஆரம்பத்துல வந்து உங்க வீட்டுக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. பதிமூணாம் தேதி தான் மேஷ ராசிக்கு போறாரு. ஸோ ராசிநாதன் ஏழில் இருக்கும்போது நட்பு வட்டங்கள், நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிட்டும். நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வச்சுட்டு ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தீங்க, ஒரு பணம் ஒரு பண உதவியோ ஏதோ ஒரு வகையில ஒரு ஹெல்ப் அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான பதிலா இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு ஓடோடி வந்து உதவுவார்கள். ரிலேஷன்ஸ் மூலமாகவும் உங்களுக்கு எதிர்பார்த்த இல்லை எதிர்பாராத நன்மைகள் அப்படின்றது உங்களுக்கு வந்தடையும். தொழில் முன்னேற்றத்திற்கு உண்டான சூழ்நிலை, சாதகமான சூழ்நிலை உண்டு. முக்கியமா பாத்தீங்கன்னா சினிமா துறையில இருக்கிறவங்க, சினிமா, சின்ன திரை சினிமான்னு சொல்லுவாங்கல்ல, மெகா சீரியல்ஸ், ஸோ இந்த மாதிரி இங்க இருக்கிற ஆக்டர்ஸுக்கெல்லாம் ஒரு நல்ல சூழ்நிலை, சாதகமான சூழ்நிலையை தென்படுறது. அது மாதிரி பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம், இதையே தனஸ்தானம்னு சொல்லுவாங்க. இதற்குண்டான சுக்கிர பகவான் வந்து உங்க ராசியில ஆறாம் இடத்துல இருக்காரு மாத ஆரம்பத்துல. அதுக்கப்புறம் சித்திரை மாசம் மூணாம் தேதி மீன ராசிக்கு போறாரு. ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைன்றது உருவாகும். எதுக்காக? சுக்கிரன் சுப கிரகம், திருமணத்திற்குண்டான சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம், களத்திரஸ்தானம், க களத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க சுக்கிரனை. ஸோ ஒரு திருமணத்திற்கோ ஒரு சுப செலவு, சுப நிகழ்ச்சிக்காகவோ ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்றது உருவாகும்.
சரி, திருமண பிராப்தம் எப்படி இருக்கு? சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வர்றதும் உங்க ராசிநாதன் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு போறதும், விரயஸ்தானம் அயன சயன போகஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னெண்டாம் வீட்டுக்குண்டான சூரியன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதும், திடீர்னு நீங்க எதிரே பார்க்க மாட்டீங்க, திடீர்னு அது நிச்சயமாகக்கூடிய சூழ்நிலைன்றது வரும். அதனால திருமண பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமோகமா சந்தோஷமா இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தன்னுடைய உடல் நலனில் அக்கறை கொள்ளுங்கள். ஏன்னா சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது, அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கு போறது, இதெல்லாமே வந்து அவங்க தன்னோட உடல்நிலையில அக்கறை கொள்ளணும். சரி, இது வந்து உத்தியோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு, தொழில்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு? பத்தாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதும், பத்துக்குண்டான அதிபதி புதன் வந்து எட்டாம் இடத்திற்கு ஏழுல இருந்து எட்டாம் இடத்திற்கு போறதும், திடீர் பண வரவு நீங்க எதிரே பார்க்க மாட்டீங்க. ஒரு கவர்மெண்ட்ல லோனுக்காக அப்ளை, ஒரு பேங்க்ல லோனுக்காக அப்ளை பண்ணிருப்பீங்க, அந்த இதோ இதோ சொல்லிட்டு டிலே ஆகிட்டே இருக்கும், அதுவும் சட்டுன்னு முடியக்கூடிய சூழ்நிலைன்றது உண்டாகும். அதனால ஒரு தொழில் வளர்ச்சி அப்படின்னு ஒரு தொழில் வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு மாதமா தான் உங்களுக்கு இருக்கு. பெண்கள் செய்யக்கூடிய சுய பெண்கள் வந்து சுயதொழில் சொல்றாங்க இல்லையா, அந்த சுயதொழில் வந்து அவங்களுக்கு ரொம்ப அமோகமான ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு மாதம். இதை யாரு வந்து எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வக்கீல் தொழில், அட்வொகேட்னு சொல்றாங்க இல்லையா, அட்வொகேட் தொழில் பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்க மட்டும்தான், மிச்சப்படி பெரிய அளவுல பாதிப்பு கிடையாது. சரி, விரயஸ்தானாதிபதி பன்னெண்டுக்குண்டான அதிபதி எட்டாம் இடத்துல, ஒரு மறைவுஸ்தானாதிபதி இன்னொரு மறைவுஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு விசேஷமான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அரசு உத்தியோகத்துக்காக அப்ளை பண்ணவங்க, எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றவங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க அதற்குண்டான முயற்சி இந்த மாசம் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்றது அதிகமாகவே இருக்கு. எதிர்பாராத வகையில பண வரவுன்றது உண்டு. எதிர்பாராத மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு தொழில் முன்னேற்றம், உத்தியோகத்துல மாறுதல், இடமாறுதல் அப்படின்ற கிடைக்கக்கூடிய அமைப்புன்றது உண்டு. வெளிநாடு எக்ஸ்போர்ட் தொழில் செய்யறவங்க, not import, export தொழில் செய்தவங்களுக்கு ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு மாதம். வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் தொழில் மூலமாவோ இல்ல தனிப்பட்ட முறையில வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல திருப்பத்தை தரக்கூடிய ஒரு மாதமா இருக்கு. அதனால பொதுவா இந்த மாசம்னு எடுத்து பார்த்தீங்கன்னா விசேஷ பலன்கள் நிறையவே நடக்கிறது. நல்ல விதமாக சந்தோஷத்தை தரக்கூடிய, திருப்தி அளிக்கக்கூடிய மாதமா தான் இருக்கு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உத்தரம் நட்சத்திரத்தோட இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ஹஸ்தம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்களும் உங்க ராசியில இருக்கு. இவங்க என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உத்தரம் நட்சத்திரத்தை பிறந்தவங்க பாத்தீங்கன்னா ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்ல தெரிஞ்சவங்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்துல அவங்க வந்து பாட்டை கே காதால கேளுங்க, உங்களுக்கு நல்ல பலன்களை அதிகமாக தரக்கூடிய ஒரு வழிபாடா இந்த வழிபாடு அமையும். ஹஸ்தம் நட்சத்திரத்தை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்காக உங்களால முடிந்தது பாலோ அந்த மாதிரி வில்வை வில்வ மாலை அந்த மாதிரி உங்களை உங்களால முடிஞ்சது நீங்க சிவ சிவ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்புன்றது உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கு. அதனால இந்த மாசம் இந்த மூன்று நட்சத்திர காலம் இந்த வழிபாட்டை பண்ணி நற்பலன்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.